OPS அவர்கள் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, நீ திரும்ப bjp கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா டிவிகே கூட்டணிக்கு தான் வருவாங்க அப்படின்னு ஒரு சிலர் பேசிட்டு இருக்கிறாங்க. ரைட் சைடு திரும்பி பார்த்தா இல்ல அதிமுக தலைமையும் ரெட்டை இலை சின்னமும் அவருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நேரா பார்த்தா இல்ல அவர் ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறாரு, அது செப்டம்பர் நாலுல அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே குனிஞ்சு பார்த்தா இல்ல ஒரு புதுசா ஒரு மூன்றாவது ஒரு அணியை ஆரம்பிப்பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி திரும்புற திசையெல்லாம் OPS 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 அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரே எங்களோட கூட்டணி முறிவு பேசவே வேண்டாம், செப்டம்பர் நாலுல கண்டிப்பா ஒரு முக்கிய அறிவிப்பு உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படின்னு அவரே சொன்னாரு. ஆனா இப்ப bjp இதுக்கெல்லாம் நடுவுல வந்துட்டு மேல திரும்பி பாரு, bjp கூட்டணியை விட்டு வெளியே காரணமே நாங்க இல்ல OPS தான், OPS அவர்களை நாங்க வெளியே போகவே சொல்லலை அப்படின்னு புதுசா ஒரு கதையை சொல்றாங்க. இதுக்கு OPS அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு அவசியமே இல்லை. எதனால OPS அவர்கள் வெளியே போனாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். amitshah அவர்களை பார்க்கறதுக்கு போனா வேணாம்ப்பா, மோடி அவர்களை பார்க்க போனா வேணாம்ப்பா, இல்ல அதிமுகவில் வந்தே நான் சேர்ந்துக்கிறேன் எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லை அப்படின்னு கேட்டா அதிமுக தலைமையை திரும்பி பார்க்கல, அப்படியே சில மாதிரி உட்காந்துட்டாங்க. கடைசியில் அதிமுக bjp கூட்டணியிலேயாச்சும் போலாமா அப்படின்னு பார்த்தா அதுலேயும் எந்த ஒரு பேச்சுவார்த்தை பேசுறதுக்கு இவரையும் கூப்பிடல, இல்லை இவர் போகிறப்பவும் யாரும் கண்டுக்கல. இப்படி திரும்புற இடமெல்லாம் திரும்பி நின்றுட்டா இவர் கடைசியில போங்கடா அப்படின்ட்டு எந்த கட்சிக்குமே போகல. அவர் வாட்டுக்கு வந்து இப்போ தனியா நின்றுட்டு இருக்கிறாரு. கூட்டணிக்கு போக போறாரா இல்ல வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது OPS அவர்கள் இன்னமும் சொல்லலை. அதை பத்தி யாரும் சொல்லாதீங்க, நானா சொல்ற வரைக்கும் நீங்க சொல்றது எல்லாமே யூகங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவர் சிம்பிளா. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்துட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் மிகப்பெரிய காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. OPS அவர்கள் திரும்பவும் bjpக்கே வரணும், என்டிஏ கூட்டணிக்கு, இப்போ அதிமுக bjp கூட்டணியில வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை OPS அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாவோ இல்லை வேற கூட்டணிக்கு போயிட்டாவோ ஓட் பேங்க் அப்படிங்கிறது அதிமுக bjpக்கு சரிஞ்சிரும் அப்படிங்கிறத தாண்டி ஒருவேளை bjp அவர்களுக்கு கொடுக்குற சீட் எல்லாமே வந்து இவரோட செல்வாக்கு இருக்கிற ஏரியாலேயே இருந்தது அப்படின்னா bjpக்கு வரப்போகிற எலெக்ஷன்ல ஓட் பர்சன்டேஜ் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் bjpக்கு தமிழ்நாட்டில் ஓட் பர்சன்டேஜ் எச்சா ஏறிட்டு இருக்குது அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு கண்டென்ட்டே இல்லாமல் போயிடும். இதுதான் இப்போ வந்து bjpக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அதிமுக bjp கூட்டணியில இன்னும் eps அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னாவே ஆமா அப்படின்னு bjp சொல்ல மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. amitshah அவர்கள் அமைதியாக கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக bjp கூட்டணி இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா கூட யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுலயே ஒரு சண்டை வரப்போகுது. நம்ம திரும்ப இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட வந்துட்டோம். OPS அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்க திரும்ப வரப்போறதில்ல, bjp கூட்டணி அப்படிங்கிறதே ஒரு பாவம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதனால என்டிஏவுக்கும் பாதிப்பு தான், bjpக்கும் பாதிப்பு தான், அதிமுகவுக்கும் பாதிப்பு தான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஆனா அதிமுகவுக்கு மட்டும் இல்ல, அதிமுக bjp கூட்டணிக்கும் ரெட்டை இலை சின்னம் அதிமுக தலைமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது eps கையில் இருக்குமா இல்லை OPS கையில் இருக்குமா அப்படின்னு யோசிச்சது அது eps கைக்கு தான் நாங்க சொல்ற மாதிரி தான் இப்போ இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. ஈஸி பண்ணிட்டு இருக்கிற அந்த காமெடிகள் ஒரு லட்சத்துக்கும் மேல ஓட்டுகள் வந்து எங்க என்ன ஆச்சு, என்ன யார் அட்ரஸ்ல இருக்குது, யார் பேர்ல இருக்குது, யார் முக அடையாளத்தில் இருக்குது அப்படிங்கிறது தெரியல.
ஒரே அட்ரஸ்ல இருநூத்தி எண்பத்தொன்பது பேருக்கு மேல ஒரே வீட்டில் இருக்க முடியுமா? அதுவும் அந்த இருநூத்தி எண்பத்தொன்பது பேரும் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. சரி, அந்த வீட்டு அட்ரஸ்ல போய் அப்படி என்னதான் இருக்குது, அது அவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு பார்க்க போனா அந்த அட்ரஸ்ல ஒரே ஒரு லேடி மட்டும் இருக்கிறாங்க. மீதி இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் எங்க போனாங்க? இதெல்லாம் கேட்டால் சிரிச்சிருவாங்க. இப்போ கடைசியில் நம்ம திரும்பவும் OPS அவர்கள்கிட்டயே வந்துட்டோம். இவ்வளவு பித்தலாட்டம் எல்லாம் பண்ணிட்டு இப்போ OPS அவர்கள் தனித்து வந்து இருக்கிறதே மிகப்பெரிய வெற்றியா பார்க்குற இந்த நேரத்தில் திரும்பவும் bjp கூப்பிட்டு இருக்கிறத பார்த்தா ஒருவேளை OPS அவர்கள் மனசு மாதிரி போயிடுவாங்களோ அப்படின்னு பயம். ஒருவேளை OPS அவர்கள் திரும்பவும் அங்கே போயிடக்கூடாது அப்படின்னு வேண்ட மாதிரி தான் இருக்குது. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் OPS அவர்களோட முடிவு அப்படிங்கிறது அவர் எடுக்கிறதா தான் இருக்கணும். அது கண்டிப்பாக bjp கூட்டணியாக மட்டும் இருக்கக்கூடாது. இது உங்கள் KadaisiTheekuchii.